திருக்கழுக்குன்றம் அடுத்த நால்வர் கோவில் பேட்டை கிரிவல பாதையில் அமைந்துள்ள அருள்மிகு சுயம்பு எல்லையம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் நால்வர் கோவில் பேட்டை கிரிவலப்பேட்டையில் அமைந்துள்ள அருள்மிகு சுயம்பு எல்லையம்மன் ஆலயத்தில் ஆகம விதிப்படி மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. 12 ஆண்டுக்கு ஒருமுறை கும்பாபிஷேகம் செய்வது வழக்கம். அதேபோன்று இந்த ஆண்டு கும்பாபிஷேகம் நடத்த அப்பகுதி மக்களும் கோவில் நிர்வாகிகளும் முடிவு செய்து கடந்த வெள்ளிக்கிழமை முதல் கால யாக பூஜை, கர்த்தக சங்கல்யம், கணபதி பூஜை, வாஸ்து சாந்தி யாகசாலை பிரவேசம், அம்மன் பூஜை, மகாலட்சுமி பூஜை, நவக்கிரக பூஜையுடன் துவங்கி நேற்றைய தினம் இரண்டாம் கால யாக பூஜையுடன் பல்வேறு வேள்விகள் முடிவுற்று இன்று காலை மகா பூரணாவதியுடன் விசேஷ பூஜைகள் முடிவுற்று காலை 10:30 மணிக்கு யாகசாலையில் இருந்து புனித நீர் உள்ள கலசத்தை ராமநாத சிவாச்சாரியர் குழுவினர் மங்கள வாத்தியத்துடன் சிவவாத்தியம் முழங்க புனித நீர் உள்ள கலசத்தை கொண்டு சென்று விமானத்திற்கு மூலவ அம்பாளுக்கும் புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.
பக்தர்கள் அனைவரும் அவரவர் பொருநகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறையின் அன்பான வேண்டுகோள்.